தாராபுரத்தில் புனித செபஸ்தியார் முன்னூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்திய சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வடக்கு பகுதியில் உள்ள இருதயபுரம் பங்கு புனித செபஸ்தியார் ஆலயத்தின் முன்னூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பங்கு திருவிழா மற்றும் தேர் திருவிழா வெகு சிறப்புடன் நடைபெற்றது. பங்கு தந்தை my George Dhanasekar தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் அலங்கரிக்கப்பட்ட தேர் வடதாரை, காமராஜபுரம், நாடார் தெரு, பூலவாடி சாலை, புறவழி சாலை, ஐடிஐ கார்னர் உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக வீதி உலாவாக சென்றது. தேர் பவனியின் போது கிறிஸ்தவ இசைகள், கிறிஸ்தவ பாடல்கள் முழங்கின. ஒலி ஒளி விளக்குகளால் அழகுபடுத்தப்பட்ட தேரை ஏராளமான கிறிஸ்தவர்கள் பக்தியுடன் இழுத்து சென்றனர். பொதுமக்களும் வீதி ஓரங்களில் திரண்டு நின்று தேரை வழியனுப்பினர். இந்த விழாவின் ஒரு பகுதியாக மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் கிறிஸ்தவர்கள் மற்றும் இந்துக்கள் இணைந்து இந்த விக்கிரகத்தின் மீது உப்பு தூவி சிறப்பு வழிபாடு நடத்தினர். பாரம்பரிய முறையில் நடைபெற்ற இந்த வழிபாட்டில் அமைதி, நலன், சமாதானம் நிலவ வேண்டும் என அனைவரும் வேண்டிக் கொண்டனர். இரு சமயங்களை சேர்ந்த பொதுமக்களும் கலந்து கொண்டு பரஸ்பர மரியாதை மற்றும் சகோதரத்துவத்தை வெளிப்படுத்தினர். இதுகுறித்து பங்கு தந்தை my George Dhanasekar தெரிவிக்கையில், புனித செபஸ்தியாரை வழிபட்டால் கொள்ளை நோய், பெருவாரி காய்ச்சல், வறுமை, பஞ்சம், இயற்கை சீற்றங்கள் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டு நற்சுகத்துடன் இறையருள் கிடைக்கும் என்பது பக்தர்களின் உறுதியான நம்பிக்கை என்றார். இந்த விழா மற்றும் சிறப்பு வழிபாடுகளை அருட்சகோதரிகள், பங்கு இறை மக்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து சிறப்பாக ஏற்பாடு செய்தனர். தாராபுரம் செய்திகளுக்காக முனியப்பன்.
ஆண்டவரே,
குரமனைகளை பெற ஆண்டவரை வேண்டுகிறோம்.
ஆண்டவரே,
வாழ்ந்து ஏழைகள் மற்றும் தேவையுள்ளவர்களுக்கு உதவும் மனம் பெற ஆண்டவரை வேண்டுகிறோம்.
ஆண்டவரே, குடும்ப கருத்துக்களுக்காக நம்மை ஒப்புக்கொடுப்போம். சிறப்பான விதத்திலே பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகள் ஒவ்வொருவருடைய அந்த தேர்வு மூலமாக மன்றாடுவோம். அன்பார்ந்தவர்களே, என்னுடையதும் உடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு.
திருவயிற்றினியாய் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாய் ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றினியாய் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே. நன்றி ஆண்டவரே. இந்த பகுதியிலே வாழ்கின்ற ஒவ்வொரு மக்களுக்காகவும் ஜெபிக்கின்றோம். சின்ன சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றினியாய் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள்